வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஆரிய திராவிட போராட்டத்தின் உள்ளடக்கமே இந்து மத பண்டிகைகள். ஆரியர்கள் திராவிடர்களை சூழ்ச்சிகரமாக கொன்ற நாளை கொண்டாடச் சொல்லுகிறது இந்து மதம். தீபாவளி நரகாசுரன் என்ற திராவிட மன்னனை பன்றி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு சூழ்ச்சியாக கொன்ற கதைதான். இது ஆரிய திராவிட போரில் திராவிடர்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு செயல். ஆனால் ஓணம் பண்டிகை இதற்கு நேர் மாறானது. அங்கே வாமன அவதாரம் எடுத்து வந்த ஆரிய கடவுள் மாவலி என்ற அசுரர்களை பூமியில் அழுத்தி கொலை செய்கிறது. அந்த மாவலி அசுர மன்னன் மீண்டும் உயிர் பெற்று கேரளத்திற்கு வருகிறார் என்பதே ஓணம் பண்டிகையின் கோட்பாடு. எனவே அங்கே அசுரர்கள் போற்றப்படுகிற விழாவாக ஓணம் பண்டிகை இருக்கிறது. எனவே இந்த பண்டிகை சாதி மதங்களை கடந்து கேரளா மாநில மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்த பண்டிகையை கூட ஆர் எஸ் எஸ் காரர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆர் எஸ் எஸ் இன் அதிகாரப்பூர்வ பூர்வ ஏடான கேசரி வாமன அவதாரம் எடுத்து வந்த நாள்தான் ஓணம் பண்டிகை நாளே தவிர மாவலி என்ற அசுரன் உயிர் பெற்று கேரளத்திற்கு வந்த விழாவாக அதை கொண்டாடக்கூடாது என்று தனது பத்திரிகையில் பதிவு செய்து இருக்கிறார். இதற்கு கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் கே கே சைலஜா கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இந்து மத காலண்டர்களில் அசுரர்களுக்காக கொண்டாடப்படுகின்ற ஒரே பண்டிகை இந்த ஓணம் பண்டிகை தான். அதை கூட இந்த உயர்சாதி ஆர் எஸ் எஸ் பார்ப்பனர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று தனது கண்டனத்தை அவர் பதிவு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது ஒன்றாகும். எனவே தீபாவளி வேறு, ஓணம் வேறு. ஓணம் திராவிடர்களுடைய பண்டிகை. சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.